வணிகமாக செய்கின்ற இயற்கை விவசாயம் என்பது ஹோமோஜீனியஸ் சொல்லக்கூடியது. வாழ்வியலாக செய்யக்கூடிய வேளாண்மை என்பது ஹெட்ரோஜெனஸ் சொல்லக்கூடியது. என்ன சார் அது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஹோமோஜெனஸ் சொல்லக்கூடிய விவசாயம் என்னன்னா, நெல் பயிரை மட்டும் காட்டில் செய்வது. அது எதுவாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒட்டு ரகங்களாக இருக்கட்டும் அல்லது மரபு விதைகளாக இருக்கட்டும், மாப்பிளை சம்பாவா இருக்கட்டும், கருங்குருவையாக இருக்கட்டும், கருங்குருவைக்கு அப்புறம் கருப்பு கவுனியாக இருக்கட்டும். தாவரங்கள்ல அயல் தாவரம், இயல் தாவரம்னு இருக்கு. இயல் தாவரம் என்பது நம் மண்ணின் தாவரம், அயல் தாவரம் என்பது வெளியிலிருந்து வந்து நம்மிடம் நம்முடன் சேர்ந்தது. இதெல்லாம் தெரியணும். ஏன்னா ஒவ்வொரு இயற்கை உழவனும் ஒரு மருத்துவன். அவன் அவ்வளவு நிலையில்லா ஒரு அளவிட முடியாத அளவுக்கு அறிவை கொண்டவன். அந்த அறிவை அவன் பெறவில்லை என்றால் திரும்பி அங்கேயும் தவறு நடக்குது. இதை நம்ம பார்க்கிறோம். அதற்காகத்தான் இதை இயல்பாக பேசக்கூடிய இடத்தில் பேசாம வேறு இடத்தில் பேசுகின்றேன். இயல் தாவரங்கள் உங்கள் மண்ணுக்கான தாவரம், அயல் தாவரங்கள் வெளியிலிருந்து நம்மிடம் வந்து நம்முடன் ரெண்டரை கலந்தது.